ஏற்கனவே சிங்க பெண்களை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இந்த ஆட்சியே யாருக்குன்னு சொன்னால் மகளிருக்கான ஆட்சியாகத்தான் அவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான் என்கின்ற அந்த பொறுப்பை ஏற்றவுடன் நேரடியாக கோட்டைக்கு போய் போட்ட முதல் கையெழுத்து எங்களுடைய தாய்மார்கள்லாம் கட்டணமில்லாமல் பேருந்திலே பயணம் செய்ய வேண்டும் என்கின்ற கையெழுத்து தான் அவர் போட்ட முதல் கையெழுத்து பிற கலைஞர்களுடைய விளக்க உரை என்பது துணிவு இரக்க சிந்தை அறிவாற்றல் உயர்ந்த குறிக்கோளை எட்டும் முயற்சி ஆகிய நான்கு பண்கள் பண்பு பண்புகளும் அரசுக்குரிய தகுதிகளாகும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு சென்னை தென்மேற்கு மாவட்டம் மயிலை கிழக்கு பகுதி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இயக்கத் தலைவர் எங்களை நாளும் இயக்குகின்ற தலைவர்களுடைய பிறந்த நாளை மிக பொருத்தமான வகையில் தாயுள்ளம் கொண்ட கழகத் தலைவர் என்கின்ற விதத்தில் இந்த மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்குகின்ற விழா அதேபோன்று நிதிநிலை அறிக்கையை விளக்குகின்ற ஒரு விழா என்று இதை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மயிலை கிழக்கு பகுதி கழகத்துடைய செயலாளர் அன்பு சகோதரர் முரளி அவர்களே முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற மயிலை மேற்கு பகுதி கழக செயலாளர் அண்ணம் நந்தனம் மதி அவர்களே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முனுசாமி அவர்களே சேகர் அவர்களே தாஸ் அவர்களே குமாரி அவர்களே உதயகுமார் அவர்களே தாஸ் அன்பு தவனேசன் வெற்றிவேல் கண்ணன் பொன்னுசாமி விமலா கிருஷ்ணமூர்த்தி ரேவதி உள்ளிட்டோருக்கும் வரவேற்பை அலங்கியிருக்கின்ற வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் துறை பார்த்திபன் அவர்களே மாமன்ற உறுப்பினர் கீதா முரளி அவர்களே இங்கே எனக்கு முன்பு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற சென்னை தென்மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்கினி அண்ணன் மயிலை வேலு அவர்களே அமர்ந்திருக்கின்ற மயிலாப்பூர் தொகுதியுடைய பார்வையாளர் வசத்துக்குறி அண்ணன் கோவில் லெனின் அவர்களே தலைமை கழகத்தினுடைய பேச்சாளர் என்னுடைய அன்பு தம்பி சைதை சாதிக் அவர்களே தலைமை மாநில மாவட்ட நிர்வாகிகளே மயிலை மேற்கு பகுதி நிர்வாகிகளே மயிலை மேற்கு பகுதி வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்களே அனைத்து அணிகளுடைய மாவட்ட அமைப்பாளர்களே மயிலை பகுதி அனைத்து அணிகளுடைய மாவட்ட துணை அமைப்பாளர்களே மயிலை கிழக்கு பகுதி இளைஞர் அணி தம்பிகளே மயிலை கிழக்கு பகுதி வருகை தந்திருக்கின்ற அனைத்து தாய்மார்களுக்கும் பெரியவர்களுக்கும் பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் ஒட்டுமொத்தமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள் உங்கள் அனைவருக்கும் முதலினுடைய வணக்கத்தை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன் மயிலை வேலு அண்ணன் பேசும் பொழுது சிங்கப்பெண் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள் நாங்கள் அனுப்பிச்சிடுறோம் என்று சொன்னார் நாங்கள் ஏற்கனவே சிங்கப்பெண்களை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க ஏன்னா இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இந்த ஆட்சியே யாருக்கு என்று சொன்னால் மகளிருக்கான ஆட்சியாகத்தான் அவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான் என்கின்ற அந்த பொறுப்பை ஏற்றவுடன் நேரடியாக கோட்டைக்கு போய் போட்ட முதல் கையெழுத்து எங்களுடைய தாய்மார்கள் எல்லாம் கட்டணமில்லாமல் பேருந்திலே பயணம் செய்ய வேண்டும் என்கிற கையெழுத்து தான் அவர் போட்ட முதல் கையெழுத்து இன்றைக்கு உள்ளம் கொண்ட தலைவர் என்கின்ற விதத்தில் இங்கே எல்லாருமே பேசியிருப்பாங்க எல்லா கருத்துக்களுமே உங்கள்கிட்ட எடுத்து சொல்லியிருப்பாங்க நான் அதிகப்படியாக நான் நேரம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை என்று சொன்னாலும் இந்த தாயுள்ளம் கொண்ட தலைவர் என்பது எப்படி பொருத்தமாக இருந்தது என்று சொன்னால் உங்களுடைய ஆதரவோடு ஒரு ஆட்சி பொறுப்புக்கு நாங்கள் வந்ததுக்கு பிறகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கோயம்புத்தூரில் இருக்கின்ற ஒரு கொரோனா வார்டுக்கு நேரடியாக செல்கிறார் அந்த பாதுகாப்பு கவசத்தை அணிந்து கொண்டு நேரடியாக உள்ளே சென்று சொந்த பந்தமே நம்ம பார்க்கறதுக்கு பயந்தாங்க யாராவது ஒருத்தங்க இறந்து போயிட்டாங்க நம்ம வெளியில் போகும்போது எங்கேயாச்சும் ஃப்ளெக்ஸ் போர்டு வச்சுருந்தா தான் நமக்கே தெரியும் அடடா இவர் இறந்து போயிட்டாரா என்று இருந்த சூழ்நிலை ஒரே வீட்டில் இருந்தாலும் பக்கத்து பக்கத்தில் ரூமாக இருந்தாலும் எட்டி கூட பார்க்காத அளவிற்கான ஒரு பயம் ஆனால் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அந்த கொரோனா வார்டுக்கு நேரடியாக செல்கிறார் அங்கே கொரோனாவால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற நோயாளிகளை பார்த்து சொல்கிறார் பயப்படாதீங்க உங்களுக்காக நான் இருக்கிறேன் என்று சொன்னவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பொருத்தமான தாயிலும் கொண்ட தலைவர் ஏன் அவருக்கும் குடும்பம் இருக்கின்றது அவருக்கும் பிள்ளை இருக்கின்றது அவருக்கு மட்டும் அச்சம் இருக்காதா ஏன் இந்த மாதிரியாக நீங்கள் உங்களுடைய உயிரை பணயம் வைத்து கொண்டு தான் உள்ளே செல்ல வேண்டுமா என்று சொன்ன பொழுது தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களும் ஒன்னே ஒன்று தான் சொன்னார் என்னை இந்த இடத்தில் அமர வைத்திருக்கின்ற என்னுடைய தமிழ்நாட்டு மக்களுக்காக நான் எதையும் செய்வதற்கு தயாராக இருக்கிறேன் என்று சொன்னவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இங்கே பேசிய நம்முடைய அண்ணன் மயிலை வேலு அவர்கள் சொன்னது போல நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு இன்னுயிர் காப்போம் என்கின்ற ஒரு திட்டம் அவர் சொன்னார் யார் அடிப்பட்டாலும் சரி அது நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற மக்களாக இருக்கலாம் வெளி மாநிலத்தை சார்ந்திருக்கின்ற மக்களாக இருக்கின்றலாம் ஏன் வெளிநாட்டை சார்ந்தவங்க வரும்போது ஏதாச்சும் ஒரு விபத்தில் அவன் சிக்கிக் கொண்டான் என்று சொன்னால் முதல் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அவன் என்ன மாதிரியான சிகிச்சையெல்லாம் வழங்கப்படுகின்றதோ அதற்கான செலவாக ஒரு லட்சம் ரூபாய் என்று சொல்லி இன்னைக்கு இரண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் அரசாங்கமே என்ற அளவிற்கான ஒரு மிகப்பெரிய திட்டம் பொதுவாக தவிக்கிற யாராவது தண்ணி கொடுத்தா கூட என்ன தெரியுமா சொல்லுவாங்க நீ நல்லா இருக்கணும்பா அப்படின்னு சொல்லுவாங்க இது நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பண்பாடு ஆனால் அந்த நிதிநிலை அறிக்கையில் நீங்கள் பார்த்துருக்கலாம் இது இதுவரைக்கும் இந்த இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு என்கின்ற திட்டத்தின் மூலமாக ஏறத்தாழ மூணு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரம் உயிர்களை காப்பாற்றியிருக்கிறார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்று சொன்னால் அந்த குடும்பம் அவர் எந்த அளவுக்கு வாழ்த்தி கொண்டிருக்கும் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும் ஆக இது மட்டுமா காலை சிற்றுண்டி இங்கே எல்லோரும் சொன்னது போல தான் இன்றைக்கு மாணவ செல்வங்கள்லாம் பள்ளிக்கூடத்துக்கு வரும்பொழுது தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னது ஒன்றையொன்று தான் முதல்ல என் பிள்ளை வயிறார சாப்பிடணும் அதுக்கப்புறமேட்டு நல்லா விளையாடட்டும் அதுக்கப்புறமேட்டு அவன் படிக்கலாம் என்று சொல்லி ஏறத்தாலும் ஒரு ஆண்டுக்கு அறநூறு கோடி ரூபாய் என்று இதற்காக ஒரு நிதியை ஒதுக்கீடு செய்து முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் என்கிற திட்டத்தின் மூலமாக பிள்ளைகளுக்கு மட்டும்தான் நாங்கள் உணவளிக்கிறோம் என்று நினைக்கிறீர்களா தாய்மார்களுக்கான அந்த மன நிம்மதியையும் தரக்கூடிய ஒரு திட்டமாக இந்த திட்டம் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு உள்ளம் கொண்ட நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சருடைய அந்த பணி ஆக இப்படி தாய் உள்ளம் என்று சொல்லும் பொழுதெல்லாம் நம்முடைய மகளிர் உரிமை தொகை என்கின்ற முத்தம் என்கிற கலைஞருடைய அந்த உரிமை தொகை திட்டம் இதுவரைக்கும் ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேருக்கு நான் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகிறேன் என்று சொல்லும் பொழுது இன்றைக்கு இந்த நிதிநிலை அறிக்கையில் ஏறத்தால பதிமூணாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு இதுவரைக்கும் யார் யாருக்கெல்லாம் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது அது ஒரு பக்கம் இன்றைக்கு தனியாக இந்த துறையை கண்காணிக்கக்கூடிய நம்முடைய மாண்புக்கு துணை முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார் மிக விரைவாக யார் யாரெல்லாம் பதிவு செஞ்சு இன்னும் கிடைக்காம இருக்கின்றதோ இனி வருங்காலத்தில் அவர்களுக்கும் அது கிடைக்கும் என்று சொல்லுகின்ற அளவிற்கான அந்த திட்டமாக இருந்தாலும் சரி அதே போன்று இந்த நிதிநிலை அறிக்கையில பல்வேறு திட்டத்தை நம்ம கொண்டு வந்திருக்கணும் என்று சொன்னாலும் கொள்கை எதிர்க்கு எது தெரியுமா கண்ணை உறுத்துது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முன்னாடியே சொன்னார் பார்த்தீங்கன்னா ரூ அப்படின்னு போட்டு இந்த நிதிநிலை திட்டத்தை ஆரம்பித்தது அந்த ரூன்னு போட்டது அவனுக்கு கண்ணை உறுத்திக்கிறது இருக்கிற திட்டத்தெல்லாம் விட்டுட்டான் இந்த ரூன் எப்படி இவங்க போடலாம் ரூன் எப்படி இவங்க போடலான்னு சொல்லும் பொழுது அவன் பயப்படுறது ரூவை பார்த்து இல்லை அவன் பயப்படுறது தமிழை பார்த்து தமிழ் மக்களை பார்த்து தமிழ்நாட்டை பார்த்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சரை அவன் பயப்படுறான் கதறான் எங்கே சொல்லணும்னா கொள்கை எதிரிகள் அதிகமாக இருக்கின்ற பகுதி அதிகமாக இருக்கின்ற பகுதின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்களா ஒரு காலத்தில் அந்த மயிலாப்பூர் தொகுதியில் தான் எடுத்து சொல்லணும் ஆனால் அதையும் உடைத்து எரிந்தவர் யார் என்று சொன்னால் அண்ணன் மயிலை வேளுக பதிமூணாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று இன்றைக்கு உங்கள் வீட்டு பிள்ளையாக உங்களுடைய உள்ளத்தில் இடம்பிடிக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினராக இன்றைக்கு அவர் பணியாற்றி கொண்டிருக்கின்றார் ஆக நிதிநிலை அறிக்கையில் போட்டதுக்கே கதிரிய நீ ஒன்றிய அரசான நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாடுங்கிற பேரே இல்லையே அப்போ நாங்கள் எந்த அளவுக்கு நாங்கள் உங்களை வந்து நாங்கள் பார்க்க வேண்டும் ஆக எங்களை எப்படி பார்க்கலன்னு சொன்னால் ஒவ்வொரு முறையும் இந்த நாடாளுமன்ற தேர்தல் வந்தால் ஒட்டுமொத்தமாக எல்லா மாநிலமும் ஒரே மாதிரியான கருத்தை சொல்லும்போது தமிழ்நாடு மட்டும் என்னப்பா எப்போ பார்த்தாலும் நம்மளை ஓட ஓட விரட்டுகிறார்களே என்கின்ற எரிச்சல் உங்களுக்கு என்னப்பா பிரச்சனைனா தொண்ணூறு சதவீதம் இந்துக்கள் இருக்கிறாங்க தொண்ணூறு சதவீதம் இந்துக்கள் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்களே தமிழ்நாட்டில் ஒரு பெரிய குழப்பம் என்னென்னா தொண்ணூறு சதவீதம் இந்துக்கள் இருக்கிற இந்த தமிழ்நாட்டில் பிஜேபி எப்பட்றா தோக்குதுன்னு யூபிக்காரனுக்கு ஒரு குழப்பம் எந்த வளர்ச்சியுமே கொடுக்காத யூபியில் பிஜேபி எப்படா ஜெயிக்கிதுன்னு தமிழ்நாட்டுக்காரனுக்கு குழப்பம் ஒன்று மட்டும் தெரியுது இந்தியாங்கிறது ஒரு நாடு இல்லை அப்படின்னு இதிலே தெரிஞ்சு போயிடுச்சு ஆக இப்படி நம்மளை வஞ்சிக்கக்கூடிய பாரதிய ஜனதா அவருடைய நிதிநிலை அறிக்கையில் எதுவுமே நமக்கான திட்டத்தை கொடுக்காமல் ஆனால் நாம் என்னென்ன திட்டம் கொண்டு வந்திருக்கோம் மகளிர் உரிமை தொகையை நம்ம விரிவுபடுத்த போகிறோம்னு சொல்கிறோம் கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் புதிதாக குழுக்களை உருவாக்க போகிறோன்னு சொல்கிறோம் கிட்டத்தட்ட பதினெட்டு இடங்களுக்கு மேலே தோழி விடுதிகள் இந்த தோழி விடுதிகள் என்று சொன்னால் திருச்சியிலேருந்து இப்போ சென்னைக்கு வராங்க வேலைக்கு வராங்க ஒரு பெண்கள்லாம் வராங்க அப்படின்னா அவங்க எங்கே தங்குவாங்க புதிதான இடம் எந்த இடத்துல தங்குவது என்று வரும்பொழுது அவர்களுக்கென்று அரசாங்கமே மிகவும் மிகவும் சிறிய தொகையில் அரசாங்கமே அவர்களை தங்க வைக்கின்ற அளவுக்கு ஒரு விடுதியை கட்டி கொண்டிருக்கும் கட்டி கொடுத்துட்டோம் ஏற்கனவே இன்றைக்கு புதிதாக ஒரு பதினெட்டு தோழி விடுதிகளை கட்டப்படும் என்று சொன்னால் இனி வருகின்ற தோழி விடுதிகள் என்பது பணி செய்கின்ற பெண்களுக்கு மட்டுமல்ல வெளியூரில் போய் எங்காச்சும் பிள்ளைங்க படிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் அவர்களும் அங்கே தங்கலாம் என்கின்ற திட்டம் ஆக இன்னொன்று நிதிநிலை அறிக்கையில் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் மாணவ செல்வங்களுக்கென்று கல்வி கடனை நாங்கள் வழங்க போகிறோம் என்கின்ற ஒரு திட்டம் சென்னைக்கு பக்கத்துல ஒரு புதிய நகரத்தை உருவாக்க போகும் என்ற ஒரு திட்டம் நாற்பதாயிரக்கும் மேற்பட்டிருக்கின்ற அரசு பணியாளர்களை ஊழியர்களை நாங்கள் புதியதாக நாங்கள் வேலைக்கு எடுக்க போகிறோம் என்கின்ற அறிவிப்பு ஆக இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து ஒரு நாட்டினுடைய வளர்ச்சிக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து கொண்டிருப்பவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆனால் நீங்க என்ன பண்றீங்க இன்னைக்கு எதிர்கட்சி எதிர்கட்சின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி இருக்கின்றது அந்த கட்சிக்கு நம்மளுடைய இந்த நிதிநிலை அறிக்கையை பாராட்டுறதுக்கு மனசு இல்லை என்று சொன்னாலும் விமர்சனம் செய்யாமலாச்சும் இருக்கலாம் ஆனால் அவங்களுடைய வேலை என்ன பாவம் ஒன்றிய அரசு சின்ன பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்லி கொடுத்து அப்படியே போய் ஒப்பிப்பாங்க தெரியுமா அந்த மாதிரி ஒன்றிய அரசு என்ன சொல்லுதோ அப்படியே இங்கேருந்து ஒப்பிச்சிடுது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுக்கும் அவங்களுக்கு சம்பந்தம் இல்லை எங்களுக்கு அவங்களுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி நின்னாங்க ஆனால் எப்படி நின்னாலும் தமிழ்நாட்டு மக்கள் உங்களை நம்ப போகிறதில்ல அது வேறு விஷயம் ஆனால் இன்றைக்கி ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணுறீங்க டெல்லிக்கு போகிறீங்க ஒவ்வொரு காரு மாறி மாறி காரு மாறி காரு மாறி போகிறீங்க அது ஏன் அப்படி ஒளிஞ்சு ஒழிஞ்சு போகணும்னு எனக்கு தெரியல போய் அமித்ஷாவை போய் பார்க்குறீங்க பார்த்து நாங்கள் நாட்டு நலனுக்காக நாங்கள் பேசுவோம் எங்களுக்கு தானே தெரியும் அங்கே என்ன பிரச்சனை நீங்கள் போய் பேசிட்டு இருப்பீங்க உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனை என்ன உங்கள் கட்சி உள்ளுக்கு இருக்கின்ற பிரச்சனை என்னான்னு எங்களுக்கு தானே தெரியும் நாங்கள் நாட்டு நலனுக்காக நாங்கள் ஏன் நாட்டு நலனுக்காக சட்டமன்றத்தில் பேசேன் சட்டமன்றத்தில் எதையும் பேசாமல் வெளிநடப்பு வெளிநடப்பு என்று செய்து கொண்டிருக்கின்ற அந்த நான் சட்டமன்றத்தை விட்டு வெளிநடப்பு செய்கிறீர்கள் நாட்டை விட்டு அவங்களை வெளிநடப்பு செய்கின்ற அளவுக்கு எங்களுடைய மக்கள் தீர்ப்பை வழங்குவார்கள் என்று நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் புதுசாக இப்போ ஒரு மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்டாதான் என்ன அதில் கையெழுத்து போட்டாதான் என்ன இங்கே வருகை தந்திருக்கின்ற தாய்மார்கள் நம்முடைய மக்களுக்கு சொல்லிக் கொடுவது ஒன்று தான் ஒவ்வொரு பகுதியும் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ ராஜஸ்தான் அப்படிங்கிற ஒரு மாநிலத்தை மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ராஜஸ்தானி என்கின்ற ஒரு மொழி இருந்தது அது மட்டும் இல்லாமல் ராஜஸ்தான் மாநிலத்தில் ப பதினோரு வகையான மற்ற மொழிகள் இருந்தது ஒரே ஒரு மாநிலத்துக்கு தான் உதாரணம் நான் சொல்கிறேன் நான் அந்த அனைத்து மொழிகளும் இன்றைக்கி அழிந்து போய் இன்றைக்கி தத்தி புத்தி தத்தி பூத்தி இன்னைக்கு அவன் ஹிந்தியை கத்தி பேசிகிட்டு இருக்கான் தன்னுடைய மொழியை மறந்தவன் முழுமையாக தன்னுடைய முகவரியை மறந்தவனுக்கு சமம் என்பதை நினைத்தவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர்கள் அதனால தான் சொன்னாரு நீ ரெண்டாயிரம் கோடி கொடுத்து இந்த மும்மல்லி கொள்கையில நீ கையெழுத்து போட சொன்னேன்னு சொன்னால் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு என்னுடைய ச தமிழ் சமுதாயத்தை நான் பின்னோக்கி இழுத்து செல்வதற்கான அந்த பாவத்துக்கு நான் ஆளாகி விடுவேன் அதனால் ரெண்டாயிரம் இல்லை நீ பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் எனக்கு உன்னுடைய கொள்கைக்கு நான் உடன்பாடு இல்லை என்று சொன்னவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர்கள் சொன்னது மட்டுமல்ல அதற்கான நிதியை மாநில அரசே ஏற்றுக்கொள்ளும் இதனால் நாற்பத்தி மூணு லட்சம் மாணவருடைய எதிர்காலம் முப்பத்தி ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்டிருக்கின்ற ஆசிரியர்கள் ஆசிரியர் அல்லாத பணியாளர்களுடைய எதிர்காலம் பல்வேறு பள்ளிக்கல்வித்துறையை சார்ந்திருக்கின்ற திட்டங்கள் எதனால் அப்படி நின்று போச்சு தமிழ்நாடு முதலமைச்சர் சொன்னால் கவலைப்படாத அந்த ரெண்டாயிரத்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடியை நான் தரேன் என்று சொல்லக்கூடிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பெற்றிருக்கின்றோம் தாயுளிடம் கொண்ட தலைவரை நாம் பெற்றிருக்கின்றோம் இயற்கை பேரிடர் வந்துச்சு நாற்பத்தையாயிரம் கோடி கொடுங்கயான்னு கேட்டால் வெறும் இரநூத்தி எழுபத்தி மூணு கோடி ரூபாய் மட்டும் தருங்க இது எந்த விதத்தில் நியாயம் என்று தான் நாங்கள் கேட்கிறோம் மத்திய சர்க்கார் மத்திய சர்க்கார் நிதி என்று சொல்லிக்கிறோம் பேருங்க அண்ணா அழகாக தான் ரொம்ப அழகாக சொல்லுவார் இந்த மத்திய சர்க்கார் என்று சொல்கிற மாதிரி அது வந்து ஒரு வழக்கு அது மத்திய சர்க்கார் நிதி என்று சொல்வது வழக்கத்தில் வந்தது ஒரு மத்திய சர்க்கார்கிட்ட தனியாக நிதியெலாம் எங்கேயுமே கிடையாது மத்திய சர்க்கார்கிட்ட எந்த நிதி உருவாக்க முடியாது இந்தியாவில் இருக்கின்ற ஒவ்வொரு மாநிலமும் தன்னுடைய வரிப்பணத்தை கொடுக்குது பார்த்தீங்களா அதில் வருகின்ற அந்த நிதியை வைத்து அதை பிரித்து கொடுத்து செய்வது தான் ஒரு மத்திய சர்க்கார் அது அண்ணா ரொம்ப அழகாக சொல்லுவார் மாமியார் வீடு மாமியார் வீடு அந்த மாமியார் வீடே வாடகைக்கு இருந்தாலும் நம்ம பெருமையாக என்ன சொல்லுவோம் அது எங்கள் மாமியார் வீடு என்று சொல்லுவோம் ஆனால் அது அப்படி கிடையாது இன்றைக்கு மத்திய சர்க்கார் என்று போல்வது மத்திய சர்க்கார் என்பது வழக்கு மொழி தானே தவிர மத்திய சர்க்கார் நிதி என்பது வழக்கு மொழி தானே தவிர மத்திய சர்க்கார்கெண்டு தனியாக நிதி இல்லை என்று சொன்னவர் பேருங்க அண்ணன் ஆனால் இன்றைக்கி இதெல்லாம் கேட்டால் அங்கே என்ன சொல்கிறாங்க தமிழ் படிச்சுன்னா பிச்சை கூட எடுக்க முடியாது என்று ஒரு ஒன்றிய அமைச்சர் சொல்லிக்கிறார் நம்மை பார்த்து நாகரிகமற்றவர்கள் என்று ஒரு ஒன்றிய அமைச்சர் சொன்னார் தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னார் யோ நீங்களும் ஆயிரம் ரெண்டாயிரம் இல்லையா நீங்கள் ஐநூறு அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மொழியா நாங்கள் ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே இருக்கிறோம் என்று வெறும் பேச்சளவில் சொல்லலை அறிவியல் சார்ந்து அதை நிரூபித்திருக்கிறார் அறிவியல் சார்ந்து நிரூபிக்கிறதுக்கு எங்கெங்கே தெரியாம ஆய்வகத்துக்கு அனுப்பிச்சு வச்சோம் இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு ஆய்வகத்துக்கு நம்ம அனுப்பிச்சு வச்சு சொன்னோம்னா ஐயோ தமிழ்நாட்டு மக்கள் இவங்களே சொல்லிக்கிறாங்கப்பா என்று சொல்லலாம் எங்கே அனுப்பிச்சி வைக்கிறோம் மகாராஷ்டிராவுக்கு அனுப்பிச்சி வைக்கிறோம் குஜராத்துக்கு அனுப்பிச்சி வைக்கிறோம் இதைவிட அமெரிக்காவில் இருக்கின்ற ஃப்ளாரிடாவுக்கு அனுப்பிச்சு வைக்கிறோம் இதெல்லாம் பாருங்கள் நம்முடைய கொள்கை எதிரிகள் இருக்கின்ற ஒரு மாநிலம் இதற்கெல்லாம் மேலே முதன்மையாக இருக்கக்கூடிய உலகத்திலே முதன்மையாக இருக்கின்ற ஃப்ளாரிடாவில் இருக்கின்ற ஒரு ஆய்வகம் இவங்கெல்லாம் பார்த்துட்டு சொல்கிறாங்க பொதுவாக இந்த கிரீக்கு இந்த மாதிரி இடத்துல தான் சொல்லுவாங்க அப்பா நாலாயிரம் வருஷத்துக்கு முன்பு இருந்தே மனிதன் இருந்திருக்கிறான்ப்பா இங்கே நாகரிகம் வந்துருப்பா சொல்கிறான்ப்பா ஐயையோ அது தவறுங்க நாலாயிரம் வருஷம்லாம் இல்லைங்க ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ்நாட்டுல மக்கள் இங்க இருக்கின்ற இரும்பை பயன்படுத்தி என்று சொல்லிக்கின்ற அளவுக்கு பெருமையை நாம் பெற்றிருக்கின்றோம் அறிவியல் சார்ந்து நம்ம நிரூபிச்சுட்டு இருக்கோம் நம்மை பார்த்து அவங்க சொல்லுகின்ற அந்த விஷயம் தமிழ்நாட்டு முதல்ல சொல்லுவோம் அறிவியல் சார்ந்து நிரூபிச்சிட்டோம் அதை நாடாளுமன்றத்தை எடுத்து நீங்கள் அதை பிரகடனப்படுத்திய நாட்டுக்கு என்று சொன்னால் இன்னைக்கு வரைக்கும் நாட்டுக்கு அதை பிரகடனப்படுத்தாமளுக்கு ஏன் தெரியுமா அவங்களுக்கு பயம் நாள் வரைக்கும் சமஸ்கிருதம் சமஸ்கிருதம் நம்ம சொல்லிட்டே இருந்தோமே சமஸ்கிருதம் இந்தி இதுதான் நமக்கான ஆணி வேறு சொல்லிட்டு இருந்தோமே இன்னைக்கு அந்த புட்டு உடஞ்சி போச்சு இப்போ அவங்க தமிழ்நாட்டுக்காரன் நிரூபிச்சிட்டானே இதை வெளியில் சொன்னால் வெக்கக்கேடு என்று அவன் சொல்ல மாட்டேங்கிறான் பயப்படுகிறான் ஆக இப்படி நம்மை வஞ்சிக்கக்கூடிய அளவிற்கு இந்த ஒன்றிய அரசாங்கம் இருந்து கொண்டு இருக்கிட்டு அது சார்ந்து நமக்கான பல்வேறு விமர்சனங்கள் பல்வேறு விமர்சனங்கள் நம்ம மீது வைக்கும் பொழுது அதுவும் அண்ணாவே ரொம்ப அழகாக சொல்றாரு எதிர்கட்சி சார்ந்த விமர்சனம் அப்போ என்ன சொன்னா அவங்களுக்கு யானைக்கால் வியாதி இருக்கு என்று சொல்லுவான் நாம் மேடை போட்டு நல்ல காலை காமிச்சோன்னு சொன்னா நாங்கள் இடது காலை சொன்னோம் வலது காலை காமிக்கிறான்னு சொல்லுவான் இந்த மாதிரி எதிர்கட்சிக்காரனுக்கு நாம் விளக்கம் சொல்லிட்டு இருப்பதை காட்டிலும் நாம் செயல்படுத்துகின்ற திட்டத்தின் மீது நாம் கவனம் செலுத்த வேண்டும் என்று சொன்னவர் அண்ணா அவர்கள் இன்றைக்கு அதை கடைபிடிக்கக்கூடியவர்களாக இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றார் வருகை தந்திருக்கின்ற இந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற நீங்கள் தெளிவாக உன்னை தெரிந்து கொள்ள வேண்டும் தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு வழங்குங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வழங்குங்கள் என்று சொன்னால் ஏதோ மேடையில் அமர்ந்திருக்கின்ற நாங்களாம் சட்டமன்ற உறுப்பினராகவே இருக்க வேண்டும் அமைச்சர்களாகவே இருக்க வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல ஒட்டுமொத்தமாக மாநில உரிமைகளை நாம் காக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழ் மொழியை நாம் காக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய இனத்தை நாம் காக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாட்டை நாம் காக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கரத்தை நீங்கள் வலுப்படுத்த வேண்டும் இது எனது ஆட்சி அல்ல இது நமது ஆட்சி என்று சட்டமன்றத்திலே சொல்லுகிறாரே நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்னைக்கு மயிலை வேலன்னு சொன்னது போதே வாக்களித்தாலும் வாக்களிக்காவிட்டாலும் அனைவருக்குமான அரசாங்கமாக இது இருக்கும் என்று சொன்னாரே அந்த தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கரத்தை நீங்கள் வலுப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் அதனால்தான் இன்றைக்கு பட்டி தொட்டி எல்லாம் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய பிறந்த நாளை இன்னைக்கு நாம் மகிழ்ச்சியோடு நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது ஏதோ ஒரு தனி மனிதனுடைய வாழ்வுக்காக மட்டுமல்ல அந்த மனிதன் வாழ்கிறார் என்று சொன்னால் தமிழ் இனம் வாழும் தமிழ் வாழும் தமிழ்நாட்டு மக்கள் வாழ்வார்கள் என்பதற்காகத்தான் அதை நாங்கள் சொல்கின்றோம் ஆக வருகை தந்திருக்க நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய நல்ல ஆதரவினை தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கும் திராவிட மாண்புமிகு ஐயா முதலமைச்சர் மு ஸ்டாலின் ஐயா முதல் முதலாக போட்ட கையெழுத்துலேருந்து இப்போ இருக்க திட்டம் வரைக்கும் ரொம்ப அழகான முறையில் கோர்வையாக பேசியிருக்காரு அன்பில் மகேஷ் ஐயா அவர்கள்